ஹலோ காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த மிளகா செடி இங்கே ரஷ்யாவில் விளைய போட்டிருக்கோம். அது இல்லாமல் ஸ்ட்ராபெரிஸ் விளைய போட்டிருக்கோம். ஆல்ரெடி பூவெல்லாம் வந்துருச்சு. இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் தான் எல்லாம் ரெடியாகும். ஆக்சுவலி இங்கே வந்து எல்லாமே இயற்கை விவசாயம் தான் பண்ணுவாங்க. எதுவுமே வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ப்ளஸ் நம்மளே இங்கே இந்த அண்ணன் இங்கே வந்து உரம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பாத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தம்பி ஆ
அண்ணே, நம்ம இங்கே இருக்க இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்
சும்மா இந்த புல்லெல்லாம் வேஸ்ட்டாக போடுது.
ஆமாம்
ஆமாம், தூக்கி போட்டு பள்ளத்தில் அடைச்சிட்டோம்னா உரமாவும் ஆகிடும், மண்ணுக்கு மண்ணும் செழிப்பாயிடும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே அதோட பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான மண்புழு இருக்குது நம்ம இங்கே.
ஆமாம், நிறைய மண்புழு இருக்கு.
ஆமாம்
ஆமாம், இந்த நம்ம போட்டுருக்க தோட்டத்தில் இந்த மிளகா செடிலாம் பார்த்தியா?
ஆமாம்.
ஆமாம், மிளகா செடி
இது நம்ம ஊர்லேருந்து எக்ஸ்க்ளூசிவாக கொண்டாந்துருக்கோம். நம்மளுக்கு நம்ம ஊர் காரம் வேணும்ட்டு.
இந்த இதில் வந்து நம்ம இது போட்டு மல்லி போட்டிருக்கோம்ல, இந்தா
மல்லி அந்த இருக்குல்ல, மல்லியெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது இல்லை. இந்த விலையை போட்டாச்சு.
மல்லி. அதுவும் தம்பி மல்லி வந்து நான் என்ன தெரியுமா பண்ணிருக்கேன், இதில் போட்டிருக்கேன்.
ஆ
நம்ம என்ன சொல்லுவோம், கறிக்கொட்டையில் கறிக்கொட்டை, எரிச்ச கறிக்கொட்டை இருக்குல்ல, நம்ம சமைப்போம்ல, சமைச்சிட்டு மிச்சம் இருக்க கறிக்கொட்டை, இந்தா ஆப்பிள் பசங்க திண்டது, அதை போய் கறிக்கொட்டையில் போட்டு இந்தா போட்டிருக்கேன் பாரு.
கறி. ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
இந்தா
சூப்பராக வந்துருக்கு. ம்,
அப்படி வளருது. இன்னொரு ஒரு வாரம் தான்.
அப்படியே விளையாடுது. ஆமாம்.
ஆமாம், இந்த இதுக்கு குழி தோண்டி வச்சுருக்கேன் தனியாக.
ஆ
புல் இதையும் போட்டோம்னு வச்சுக்க, எல்லாம் முடிஞ்சுச்சு கும்முண்டு. நாளைக்கு மூடி விட்டு மண்ணள்ளி கொஞ்சம் மேலே போட்டோம்னா எல்லாம் சரியாக போயிடும்.
இன்னும் ஒரு 1 மந்த்து தான் எல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆமாம்.
ஸோ இதான் இங்கே இருக்க இயற்கை விவசாய முறை.